ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சக்தி பீட வரிசையில பத்ரிகாசிரமத்தில் எழுந்தருளி உள்ள சக்தி பீடத்தை நாம தரிசித்துக் கொண்டிருக்கோம். தேவி பாகவதம் பத்ரிகாசிரமமே சக்தி பீடம் என்று வர்ணிக்கிறது. ஆயினும் இங்குள்ள மக்கள் இங்கு எழுந்தருளி உள்ள 3 கோவில்களை சக்தி ஸ்தலமாக போற்றுகிறார்கள். அந்த 3 கோயில்களை பத்தி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். பத்ரிகாசிரமத்துல அன்னை பராசக்தி தாரி தேவி, காளி தேவி மற்றும் சந்திரவதனின்னு 3 தலங்களில இணைந்து சக்தி பீடமாக எழுந்தருளி இருக்கிறார். தாரி தேவி கோவிலில் அன்னையின் மேல் பகுதி, சந்திரவதனி கோவிலில் அன்னையின் இடுப்பு பகுதி மற்றும் காளி தேவி கோவிலில் அன்னையின் இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதியாக இங்கே எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். அலக்நந்தா நதிக்கரையில பத்ரிநாத் சாலையில இங்கே உள்ள ஸ்ரீநகர் என்னும் ஊருக்கும் ருத்ரபிரயாகுக்கும் நடுவே அமைந்துள்ளது தாரி தேவி கோவில். இவள் இவ்வூர் மக்களின் காவல் தெய்வம், கண்கண்ட தெய்வமும் இவளே. புராணங்களின்படி காளி தேவியின் மேல் பகுதியாக இங்குள்ள சிலை நம்பப்படுகிறது. அதே சமயம் காளிமத்தில் உள்ள காளி தேவி அன்னையின் கீழ்ப்பகுதி என்று போற்றப்படுகிறது. ஆதி காலத்துல இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சிலை சிறு பெண்ணாக காட்சி அளித்ததாகவும் காலப்போக்குல பருவமங்கையாகவும் பின்னர் வயதான பெண்ணாகவும் தோற்றம் மாறுவதாக உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள். தாரிதேவி கோயிலுக்கு பின்னால ஒரு புராண கதை இருக்கிறது. ஒரு முறை கோவில் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டு காளி தேவியின் சிலை பாறையில மோதியது. அருகே உள்ள தாரோ கிராமத்துல கிராம மக்கள் தேவியின் தெய்வீக குரலை கேட்டனர். அன்னை அவர்களை இவ்விடத்திற்கு வர செய்து இங்கே தன் சிலையை இவ்வூரிலே நிறுவி தனக்கு கோவில் எழுப்புமாறு கூறினார். அதைத் தொடர்ந்து அன்னையின் சிலையை கண்டெடுத்த கிராம மக்கள் அன்னைக்கு இங்கே கோவில் எழுப்பினார்கள். அன்னையின் உத்தரவுப்படி கோவிலில் கூரை எழுப்பாமல் திறந்த வெளியின் கீழ் அன்னை இங்கே அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டுல எழுந்தருளி இருக்கும் வக்ரகாளியம்மன் கோவிலை ஞாபகப்படுத்தும் வகையில இந்த கோவில் அமைந்திருக்கு. கருவறையில் உள்ள அன்னை நம்ம ஊர் மாரியம்மனை போல தோற்றம் கொண்டு சிவந்த ஆடை அணிந்து தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுகிறார். அவருக்கு பக்கத்துல கஷேத்திர பாலகராக மகாதேவர் கருங்கல் சிலையாக அமர்ந்திருக்கிறார். உத்தரகாண்ட் மாநிலத்துல காவல் தெய்வமாகவும் சார்தாம் யாத்திரையின் பாதுகாவலராகவும் வணங்கப்படுகிறார் தாரிதேவி. ஆதி கோவில் 20 மீட்டர் பாறையில் மேல் அமைந்திருந்தது. ஸ்ரீநகர் ஹைடல் திட்டம் காரணமாக தாரிதேவியின் கோவில் அதன் அசல் இடத்தில் இருந்து தற்போது எழுப்பப்பட்ட கோவிலுக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டது. இதன் காரணமாகவே அன்னையின் கோபத்துக்கு ஆளாகி உத்தரகாண்டில் 2013ஆம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்டதாக மக்கள் நம்புகிறார்கள். ஆண்டு முழுவதும் இக்கோவிலில் கூட்டம் நிறைந்து காணப்படும். நவராத்திரி நாட்களில் மிக சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுவதால் பக்தர்களின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரிக்கிறது.
அடுத்து நாம பார்க்க இருப்பது சந்திரவதனி அல்லது சந்திரவதனி கோவில். தேரி கர்வால் மாவட்டத்தில் தேவப்பிரயாகின் அருகே ஒரு மலை உச்சியின் மேல் அமைந்த சிறிய கோவிலாகும் இது. இத்தலம் சதிதேவியின் ஆயுதங்கள் விழுந்த இடமாக பார்க்கப்படுகிறது. தாரி தேவியின் இடுப்பு பகுதியாகவும் இக்கோவில் பார்க்கப்படுகிறது. இக்கோவில் கர்ப்பகிரகத்தில் அன்னைக்கு சிலை வடிவம் கிடையாது. அதற்கு பதிலாக கல்லிலே செதுக்கப்பட்ட ஸ்ரீ யந்திரத்தையே அன்னையாக பாவித்து பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த ஸ்ரீ யந்திரம் ஒரு வெள்ளை துணியால் மூடப்பட்டு இருக்கிறது. அதற்கு மேல் பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று தலைமை பூசாரி தன் கண்களை மூடிக்கொண்டு அந்த வெள்ளை துணியை திறந்து சுத்தம் செய்வாராம். பின்பு மறுபடியும் வெள்ளை துணியால் மூடி வைத்து விடுவாராம். மலை மேல் வீற்றிருக்கும் இந்த அன்னையின் ஆலயத்தில் இருந்து சுற்றி பார்த்தால் பனிமூடிய இமயமலையின் சிகரங்களை நாம் கண்டு ரசிக்கலாம். இத்தலத்திலே அன்னை இயற்கையின் வடிவிலே எழுந்தருளி இருக்கிறார். அடுத்து நாம தரிசிக்க இருப்பது காளிமத் காளி கோவில். அன்னை தாரி தேவியின் கால் பகுதியாக இக்கோவில் போற்றப்படுகிறது. குப்த காசியில் காளிமத் என்னும் கிராமத்தில் சரஸ்வதி நதிக்கரையிலே இயற்கை அழகு கொஞ்சும் இடத்திலே இக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சதிதேவியின் முதுகு பகுதி விழுந்ததாகவும் இவ்வூர் மக்கள் நம்புகிறார்கள். மார்க்கண்டேய புராணத்துல இக்கோவிலில் பற்றிய குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ரத்த பீஜனை அன்னை துர்கா காளி உருவம் கொண்டு அவனை அழித்த பின்பு அன்னை காளி தேவி இவ்விடத்திற்கு வந்து அந்தர்யாமியாக உள்ளே சென்று ஒரு பள்ளத்தில் மறைந்து விட்டாளாம். அந்த இடத்திலே காளி கோவில் கட்டப்பட்டு மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இத்தலத்திலே அன்னைக்கு உருவம் கிடையாது. இங்கே ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மிகவும் புராதனமான ஸ்ரீ சக்கரம் இவ்விடத்திலே இருக்கிறது. அதை பள்ளத்திலே இட்டு மேலே வெள்ளி தட்டினை கொண்டு மறைத்து வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று பூஜாரி தன் கண்களை கட்டிக்கொண்டு மேலே உள்ள தட்டினை திறந்து உள்ளே சுத்தம் செய்வாராம். கோவில் வளாகத்தில் சிவபெருமான், சரஸ்வதி தேவி, கௌரி, மகாலட்சுமி ஆகியோருக்கும் தனி சன்னதிகள் இருக்கிறது. தியான மண்டபம் மற்றும் இங்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்கான விருந்தினர் மாளிகைகள் கோவில் வளாகத்தில் கட்டப்பட்டுள்ளது. இப்பகுதியிலே மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் இது. இப்பகுதி மக்கள் யார் புது வாகனம் வாங்கினாலும் இந்த கோவிலுக்கு வந்து பூஜை செய்து எடுத்து செல்வது வழக்கம். அவ்வாறு செய்வதால் அவர்கள் வாகனத்துக்கும் வாகனம் ஓட்டிக்கும் எந்த ஆபத்தும் வராமல் அன்னை காளி தேவி பாதுகாப்பதாக ஐதீகம். ஆண்டு முழுவதும் இக்கோவில் திறந்திருக்கிறது. நவராத்திரி நாட்களில் இங்கே மின் அலங்காரங்களோடு வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மிக அழகாக காட்சி அளிக்கிறது கோவில் வளாகம். ஏராளமான பக்தர்கள் ஒவ்வொரு நாள் மாலையிலும் அன்னைக்கு நடத்தப்படும் பெரிய ஆரத்தியை காண கூடுகிறார்கள். இதேபோல் மகா சிவராத்திரி அன்றும் இங்கே மிகச் சிறப்பாக பூஜைகள் நடைபெறுகிறது. இத்தலத்து அன்னையை மனமாற வேண்டி அவள் அருளோடு நாம் நம் சக்தி பீட பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.